வணக்கம் அன்பு சொந்தங்களே. என்ன புதிதாக கண்ணாடியெல்லாம் போட்டிருக்கிறார் என்று பார்க்கின்றீர்களோ? என்று விடயமே கண்ணாடியை பற்றித்தான். இவ்வாறான மூக்கு கண்ணாடிகளை அதிக நேரம் வெயிலிலே வைக்கக்கூடாது என்று ஒரு அறிவுறுத்தல் விடப்பட்டிருக்கிறது. இப்பொழுது வரக்கூடிய இவ்வாறான கண்ணாடிகள் எல்லாம் கண்ணாடியில் செய்யப்படாமல் வேறு வேறு புதிதாக கண்டுபிடிக்கக்கூடிய பதார்த்தங்களினால் செய்யப்படுவதெல்லாம் உங்களுக்கு தெரிந்த விடயங்கள் தான். அதனால் இவ்வாறான கண்ணாடிகளை நீங்கள் அதிக நேரம் வெயிலிலே வைத்திருப்பதால் இந்த கண்ணாடிக்கு மேலே பூசப்படுகின்ற அந்த மெல்லிய பூச்சுக்கள் என்பது சூரிய ஒளியால் கெட்டுப்போகும். அதற்கு பிறகு அந்த கண்ணாடி செய்யப்படுகின்ற பதார்த்தம் அந்த சூரிய ஒளியால் பாதிக்கப்படுவதால் சிறிய சிறிய வெடிப்புகள் பொக்களங்கள் போல வரக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் இவ்வாறான கண்ணாடிகளை நாங்கள் சுத்தம் செய்கின்ற பொழுது அதற்கென்று சில விடயங்கள் இருக்கின்றன. ஆனாலும் நாங்கள் நாளாந்த பாவனையின் போது தண்ணீரிலே கழுவுவது, சில பேர் இந்த கை கழுவுகிற சோப்பை பாவித்து கழுவுவதெல்லாம் இருக்கிறது. ஆனால் தண்ணீரிலே கழுவுவது பாரிய விடயமல்ல. ஆனால் நீங்கள் சோப்பு பாவிக்கிறது அதை தடுக்க வேண்டும் அல்லது அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றார்கள். வெறும் பச்சை தண்ணீரிலே நீங்கள் இதை கழுவிவிட்டு மைக்ரோ க்ளோத்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இருக்கக்கூடிய இப்பொழுது வரக்கூடிய நவீன அந்த துணியால் நீங்கள் துடைத்தெடுத்துக் கொள்ளலாம். ஆனால் வழக்கமாக நாங்கள் உடலை துவட்டுவதற்கு பாவிக்கக்கூடிய துவாய்களை பாவிக்க வேண்டாம் என்று சொல்லணும். எங்களுக்கு அவசரத்துக்கு கையில் என்ன கிடைச்சாலும் அதை வச்சு நாங்கள் சில விஷயங்களை செய்வது, ஆனால் அப்படி செய்யக்கூடாது என்கின்றதான் இங்கே விடயமாக இருக்கும். நாளாந்த பாவனையிலே நாங்கள் இவ்வாறான விடயங்களை அவதானிப்பதிலே என்னுடைய கண்ணாடியை சுத்தம் செய்தால் போதும் என்ற மனோநிலையிலே என்னவெல்லாம் செய்து விடுவோம். இப்பொழுதெல்லாம் இந்த கண்ணாடிகள் வாங்குவது என்பது மிக பொருட்செலவு மிகுந்த விடயமாக இருக்கிறது. ஆகவே இவ்வாறான பொருட்செலவிலே வாங்கப்படக்கூடிய இவ்வாறான கண்ணாடிகள் நீண்ட காலம் உழைக்கக்கூடியதாக நாங்கள்லாம் அவற்றை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த விடயம் ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்க என்ற நம்பிக்கையோடு உங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்தேன். இது நல்ல தகவலாக இருக்கிற பட்சத்திலே அடுத்தவருக்கும் பகிர்ந்து அடுத்தவரும் இதை தெரிந்து கொள்ள உதவுங்கள். மீண்டும் சந்திக்கலாம்.